நம்ம ஃபுட் டொனேட் பண்ணதா இருந்தாலும் பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அந்த மாதிரி நம்மளோட ஒரு வேளைக்கு கூட நம்ம வந்து டொனேட் பண்ணலாம். நிறைய பேரோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க Atchayam Trust. எல்லாமே ஹோம்லெஸ் பீப்புள் தான். அவங்க கூட்டிகிட்டு போய் வச்சு இப்போ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அங்கேயும் அவங்களுக்கு ஒவ்வொரு ஜாப் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இல்லை தாத்தா வேற மாதிரி மாறிட்டாங்க.
ஆண்டவர் உங்களுக்கு ஆதரிப்பாங்க.
பாட்டி சொல்றாங்க உங்களுக்கு தர்மம் தான் கிடைக்கும். இவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்களாம் தாத்தா எல்லாருமே. உண்மையிலேயே தாத்தா இனிமேல் ஹாப்பியா இருப்பாங்க. தாத்தாக்கு நல்ல ஃபுட் கிடைச்சிரும், நல்ல தங்குற இடம் கிடைச்சிரும். அந்த ஒரு மன திருப்தி இருக்கு.
நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில்.